அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் வந்து தொழில் முனைவோருக்கு மூன்று நாட்களுக்கான பயிற்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to create YouTube channel, ஒரு யூடியூப் சேனலை எப்படி தொடங்குறது, அதில் ஆன்லைனில் மார்க்கெட்டிங் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றியான பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியை பற்றியான தகவல்கள் என்ன, யாரெல்லாம் கலந்துக்கலாம், எப்போ இது நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் T N Seithi Kurippu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்கம் நிறுவனம் நடத்தக்கூடிய இந்த பயிற்சியில் யூடியூப் சேனலை உருவாக்குறது எப்படி, அதில் வீடியோக்களை ஸ்லைடு ஸ்லோக்களை வந்து எப்படி உருவாக்குறது, சேனலை எப்படி வந்து வெற்றிகரமாக கொண்டு செல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களில் உங்களுடைய பொருட்களை எப்படி வந்து சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. குறிப்பாக சமூக ஊடகங்களான ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இந்த பக்கங்களை உங்களுடைய பொருட்களை வந்து எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்குறாங்க. சமூக ஊடகங்களை இணைஞ்சு எவ்வாறு வந்து நீங்கள் கையாளுவீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் வாடிக்கையாளர்களுடைய நெட்வொர்க்கை எப்படி வந்து அதிகரிப்பது அப்படிங்கிற தகவலெல்லாம் வந்து இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் பயனுள்ள சந்தைப்படுத்துதல் மற்றும் ஊக்குவிப்பு, ஆன்லைனில் மார்க்கெட்டிங் செய்கிறது எப்படி, உங்களுக்கான டொமைன் பெயரை வந்து உருவாக்கி தருவாங்க, ஹோஸ்டிங் இணையதள வடிவமைப்பு நுட்பங்கள் மற்றும் அதற்கான விதிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து விவரமாக வந்து விவரிக்கும் வகையில் இந்த வகுப்பு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த வகுப்பு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து நடக்க இருக்குது. இந்த பயிற்சி வந்து காலை பத்து மணிலிருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, Entrepreneurship Development and Innovation Institute, SIDCO Industrial Estate, E D I office road, Guindy, Chennai முப்பத்தி ரெண்டு இந்த முகவரியில் தான் வந்து இந்த வகுப்பு நடக்குது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணுன்னா இந்த முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்கள் பார்த்து அந்த நம்பருக்கு அழைச்சி இதில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கான கட்டணமாக அவங்க வந்து நான்காயிரம் ரூபாய் வந்து நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. இதற்கான கட்டணத்தை மேற்கண்ட முகவரியில் போய் நீங்கள் விசாரித்து அந்த கட்டணத்தை செலுத்தி இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்குங்க. இது குறித்து மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா இதில் கொடுக்கப்பட்ட இந்த எண்ணுக்கு அழைச்சி உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.